ஹாய், என் பேர் வந்து மோனிஷா. நான் வந்து sharp abacus learning ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணுறேன். First of all, thanks for Sharp Abacus Learning School and Sridevi ma'am. Sridevi மேமோட பொலைட்டான ஸ்பீச்சும் சரி, பிஹேவியரும் சரி, அவங்களோட ஸ்மைலும் சரி, நான் உள்ளே வர்றதுக்கு முக்கியமாக ஒரு காரணமாக இருந்துச்சு. அவங்க வந்து எந்த டைம் எந்த டவுட்னாலும் கேட்டாலும் முகம் சுளிக்காமல் அவங்க ஸ்மைலோடு எனக்கு சொல்லி தந்தாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டாவது அவங்களோட டேஷ்போர்டும் சரி, அவங்களோட டீச்சிங் மெத்தடும் சரி, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு எனக்கு. எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுற மாதிரியே இல்லை, ஈஸியாகவும் இருந்துச்சு. நான் வந்து M.Sc. B.Ed முடிச்சிருக்கேன். எனக்கு வந்து வெளியே போய் வேலை பார்க்கணுன்னு ஆசை. ஆனால் என்னால் வெளியே போய் வேலை பார்க்க முடியலை. எனக்கு வந்து ரெண்டு பசங்க இருக்காங்க. ரெண்டாவது பையனுக்கு வந்து 1 இயர் தான் ஆகுது. நான் வந்து ஸோ எனக்கு வந்து எனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி வேணும்னு நான் நினச்சேன். ஆனால் என்னால் வெளியே போய் ஒர்க் பண்ண முடியல. நீங்கள் அதுக்குன்னு ஒரு முக்கியமாக வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. நான் வந்து இப்போ டீச்சராக ஒர்க் பண்ணுறதுக்கு main reason Sharp Abacus Learning School தான். Thank you very much. ரெண்டாவது, டீச்சர்ஸ்க்கு எந்த ஏஜ்லனாலும் சொல்லிக் கொடுக்குற ஒரு மெத்தட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு சில ஏஜ் டீச்சிங்க்குன்னு சொல்லி ஒரு சில ஏஜ் தான் சொல்லி தருவாங்க. நீங்கள் எந்த ஏஜ்லேயும் சரி, எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் சரி, எனக்கு நீங்கள் உமன்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்குற மெத்தடும் சரி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Thank you very much. Thank you very much ma'am.